liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
sbi வங்கியுடைய நிலைப்பாடு தான் இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை வந்து மார்ச் ஆறாம் தேதிக்குள்ளே வெளியிடணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்துச்சு. மார்ச் பதிமூணாம் தேதி தேர்தல் ஆணையம் அது இணையதளத்தில் வெளியிடணும்னு தீர்ப்பு வந்துருச்சு. sbi வங்கி வந்து ஜூன் முப்பது வரைக்கும் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு prasant bhushan அவர்கள் வந்து sbi வங்கிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அவர் மட்டுமல்ல, ஏடிஆர் என்ற ஒரு ஜனநாயக அமைப்பு கூட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. பதினோராம் தேதி தன்னுடைய வழக்கு விசாரணையின் போது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு prasant bhushan ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு. உச்சநீதிமன்ற நீதிபதி chandra chud கூட அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. பதினோராம் தேதி உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கும், இந்த வழக்கு எப்படி செல்லும் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க?
தொடக்கமா பாஜக ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சின்னு சொல்லுவாங்க, வெளிப்படைத்தன்மை உள்ள கட்சின்னு சொல்லுவாங்க, நாங்க தான் வந்து இந்த தேசத்திற்கே வந்து அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, எங்களை மிஞ்சி இந்த நாட்டுல தேசபக்தர்கள் யாராவது உண்டான்னு கேட்பாங்க. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனமான, இந்த நாட்டினுடைய ஒரு பிரதானமான வங்கியாக இருக்கக்கூடிய sbi வங்கியை அவர்கள் எந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தேசபக்திக்கான சான்றா இருக்கு. இதுதான் இவங்களுடைய வெளிப்படைத்தன்மையினுடைய லட்சணமா? இவங்கதான் ஊழலை ஒழிச்சாங்களா? ஊழலை ஒழிச்ச லட்சணம் இதுதானா அப்படிங்கிற கேள்விகள் இன்னைக்கு நாடு தழுவிய அளவுல எழும்பியிருக்கு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா கடந்த congress ஆட்சி காலத்துல பாஜக பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை congress மேல சொல்லுச்சு. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், காமன்வெல்த் ஊழல், நிலக்கரி இறக்குமதியில ஊழல், அந்த ஊழல் இந்த ஊழல்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். குற்றச்சாட்டுகள் என்பதை விட டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் என்று அவர்கள் சொன்னது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில கிடையாது, ஒரு ஊகத்தின் அடிப்படையில. இப்படி நடந்தால் இப்படி நடந்திருக்கலாம், இப்படி வந்து லாபம் வந்திருக்கும், இவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு என்பதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஊகத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டதானே தவிர ஆவணங்களின் அடிப்படையில் சான்றுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாது. இன்னைக்கு சொல்ற குற்றச்சாட்டு எல்லாமே சான்றுகளின் அடிப்படையிலான குற்றச்சாட்டு. நீங்க வந்து பத்தாயிரம் கோடிக்கு மேல வந்திருக்கு எலக்ட்ரல் பாண்டுல, அதுல ஆறாயிரம் கோடிக்கு மேல பாஜகவுக்கு மட்டும் வந்திருக்குது, ஐம்பத்தைந்து விழுக்காடு பணம் பாஜகவுக்கு மட்டும் வந்திருக்குது, அது sbi வங்கி மூலமா நடந்திருக்குது, sbi வங்கி அந்த ஆவணத்தை தரணும் என்று கேட்பது ஊகத்துல இல்ல, அனுமானத்துல இல்ல, இப்படி நடந்திருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு இல்ல, இப்படி நடந்திருக்கு, டாக்குமெண்ட கொடுங்க, அதற்கான சான்றுகளை கொடுங்க என்று கேட்பது வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி. டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல அப்படி இல்லை. அப்படி ஊகத்தின் அடிப்படையில் bjp குற்றச்சாட்டுகள் வைத்த போது கூட congress வந்து தட்டி கழிக்கவில்லை. வந்து நாலு மாசம் கழிச்சு தரேன்னு சொல்லல, ஃபைல காணாம போயிருச்சுன்னு சொல்லல, விசாரிக்க மாட்டோம்னு சொல்லல, விசாரிப்பதற்கு கூட வந்து தயங்கல்ல. அதே மாதிரி ஒரு ஒரு விவாதத்துக்கு நாடாளுமன்றத்துல வந்து அதை பற்றி விவாதிப்பதற்கு அவங்க தயங்கல்ல. நாடாளுமன்ற நிலைக்குழு விசாரணை நாடாளுமன்ற நிலைக்குழு விசாரணைக்கு அவங்க தயங்கல்ல. எல்லாவற்றுக்கும் உட்படுத்தினார்கள். தங்கள் மீதான குற்றச்சாட்டு வந்த போது தங்களை விசாரணைக்கு உட்படுத்தினார்கள், தங்கள் கட்சியை விசாரணைக்கு உட்படுத்தினார்கள், தங்களுடைய கூட்டணி கட்சியை விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். விசாரணைக்கு உட்படுத்தினார்கள் என்பதை விட கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அது மட்டும் இல்ல, பதவி இழக்க வைத்தார்கள். எல்லாரும் பதவி இழந்தாங்களா இல்லையா? பதவியை இழந்து விட்டு சிறைக்கு போய் நீதிமன்றத்துல வாதாடி நீதிமன்றத்தில் விடுதலையாகித்தான் வெளியே வந்தார்களே தவிர யாரும் வந்து இது மாதிரி தப்ப வைக்கப்படவில்லை. இது அந்த காலம். இன்னைக்கு என்ன காலம்? பத்தாண்டுகள்ல bjp எதிர்கட்சிகள் மீது சொன்ன குற்றச்சாட்டு எதையும் நிரூபிக்கவில்லை, தங்கள் மீதான குற்றச்சாட்டு எதையும் விசாரிக்க கூட இல்லை. bjp யுடைய லட்சணத்தை பாருங்க, ஊழல் ஒழிப்பு லட்சணம். எத்தனையோ பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை bjp கடந்த பத்தாண்டுகள்ல சொல்லியிருக்கு. நிறைய ரெய்டு நடத்தி இருக்குது, நிறைய வந்து விசாரணையினுடைய போக்கிலேயே எதை நிரூபிக்காமலேயே கைது செய்து சிறையில் அடைத்திருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார, குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று சிறையில இல்ல. அதே மாதிரி வந்து பதவி இழந்திருக்கிறார வந்து நம்ம பொன்முடி, குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று இல்ல, குற்றம் நிரூபிக்கப்படல. எல்லாமே வந்து விடுதலை செய்யப்பட்ட வழக்கை எல்லாம் மீண்டும் தோண்டி எடுத்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அப்படி ஒரு நிலைமைக்கு எதிர்கட்சிகளை உள்ளாக்குறாங்களே தவிர சான்றுகளின் அடிப்படையில் இதுவரை bjp ரெய்டு நடத்திய விஷயங்கள் எதுலையுமே நிரூபிக்கல, எந்த சான்றையும் நிரூபிக்கல. இவங்க ரெய்டு நடத்தி வந்து நம்ம அஜித் பவார்ட்ட எல்லாம் வந்து சொத்துக்களை முடக்கி, அதே மாதிரி சசிகலா தரப்பு, டிடிவி தரப்பு இவங்க வீட்டுல எல்லாம் ரெய்டு நடத்தி, அதிமுக தரப்பு வீட்டுல எல்லாம் ரெய்டு நடத்தி எல்லாம் என்ன ஆச்சு, அதெல்லாம் என்ன ஆச்சுங்கிறது கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கே தவிர எதையும் அவர்கள் வந்து இன்னும் நிரூபிக்கல. அப்ப இந்த பத்தாண்டுகள்ல இவர்கள் எதிர்கட்சிகள் மீது சொன்ன குற்றச்சாட்டிலும் நிரூபணம் இல்லை, தங்கள் மீது வந்த குற்றச்சாட்டு எதையும் அவர்கள் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. இப்ப விசாரிச்சாதானே தெரியும், விசாரிச்சாதான் உண்மையா பொய்யா, நடந்திருக்கா இல்லையா, இதுல ஆதாரம் இருக்கா ஆதாரம் இல்லையா, இதெல்லாம் எப்ப தெரியும்? ஒரு ஒரு விஷயத்தை விசாரிச்சாதானே தெரியும். அப்ப குற்றச்சாட்டு குற்றச்சாட்டா இருக்கே தவிர விசாரிப்பதற்கு எந்த துறையும் தயாராக இல்லை. இது வரைக்கும் bjp காரங்க மீதான குற்றச்சாட்டுக்கு போய் இடி ரெய்டு பண்ணிருக்குன்னு ஒரு சாட்சி இருக்கா? அமலாக்கத்துறை போய் ரெய்டு பண்ணிச்சு, வருமான வரித்துறை போய் ரெய்டு பண்ணிச்சு, மைய புலனாய்வுத்துறை விசாரிச்சுது bjp காரங்க மீதான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்போ குற்றச்சாட்டு bjp யார் மீது சொன்னதோ அவர்களே பின்னால bjp யில போய் சேர்றத பாக்குறோம், நீதிபதிகளே போய் bjp யில சேர்றத பாக்குறோம். இன்னைக்கு நடந்திருக்கு கொல்கத்தால.
நீதிபதியே போய் bjp ல சேர்றார். இந்த அளவுக்கு தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை, இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையும் கரப்ட் பண்ணி தங்கள் பக்கம் இழுக்கிற வேலையை bjp செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இடியினுடைய லட்சணத்தை பார்த்தோம், சிபிஐ லட்சணத்தை பார்த்தோம், நீதி பரிபாலன அமைப்புகளினுடைய லட்சணத்தையும் கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதிபதிகள் போய் bjp ல சேர்ந்துட்டு இருக்காங்க. bjp க்கு ஏற்ப பல தீர்ப்புகள் வந்திருக்குது. அப்படி தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் பலருக்கும் பல்வேறு பொறுப்புகளை bjp கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. இந்த வரிசையில் sbi சேர்ந்து விட்டது என்பதுதான் இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் கலக்கத்தையும் அதிர்ச்சியும் தருது. ஏன் அச்சத்தை தருது, கலக்கத்தை தருதுன்னா, ஒரு ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுத்துறை வங்கி, ஒரு மக்களுக்கான வங்கி, state bank of india என்கிற பெயரை தாங்கி நிற்கிற அந்த வங்கி இன்னைக்கு ஒரு சங்கி பேங்க் ஆஃப் இந்தியா என்று மாறிவிட்டதே அப்படிங்கிறதா மிகப்பெரிய கவலையா இருக்கு. அப்ப bjp எந்த இடத்துக்கும் போகும் பாருங்க, எவ்வளவு நேரங்க ஆயிடும் அந்த அந்த ஆவணத்தை கொடுக்கறதுக்கு, எவ்வளவு கேலி கூத்து. நம்ம பிடிஆர் சொன்ன மாதிரி
இல்லை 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 அதற்கான விளக்கத்தை தானே அவங்க கொடுக்குறாங்க. இதற்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்கிறாங்க. sbi வங்கி தரப்புலேயே ஒரு விளக்கம் கொடுத்தாச்சு. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த திட்டம் போடப்பட்டதே ஒரு கடுமையான வழிகளை பின்பற்றி யாருக்குமே விவரங்கள் தெரியக்கூடாது அப்படிங்கிற திட்டம் தான் தேர்தல் பத்திர திட்டம். அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இருபத்தஞ்சாயிரம் கிலோ இருக்குது, நாலா நாலு கோடிக்கு மேலே அக்கௌண்ட் ஹோல்டருக்கு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மூணு வாரத்தில் முடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நாங்கள் அவகாசம் கேட்குறேன்னு ஒரு கரெக்டான விளக்கத்தை பேங்க் கொடுத்துருக்காங்க தானே சொல்கிறாங்க.
இந்தியால இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களுமா வந்து SBI ல கணக்கு வச்சிருக்காங்க? அந்த நூத்தி நாற்பது கோடி பேருமா தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகளுக்கு பணம் கொடுத்திருக்காங்க? எத்தனை பேர் பணம் கொடுத்திருக்காங்க? அது சில ஆயிரம் பேர் தானே பணம் கொடுத்திருக்காங்க. தேர்தல் பத்திரம் வாங்கியவர்கள் யாருன்னு SBI க்கு இந்த நொடியில தட்டி பார்த்தா தெரியுமா தெரியாதா? ரகசியமா அங்க என்னத்தை நீங்க வச்சிருக்கீங்க? அது யார் கேட்கிறா? சுப்ரீம் கோர்ட்ல கேக்குது, உச்ச நீதிமன்றம் கேக்குது. அவங்களுக்கு இந்த ரகசிய விஷயங்கள்லாம் தெரியாதா? தெரியாம கேட்டாங்களா? அப்போ ஒரு விஷயத்த சட்ட விரோதம்னு டிக்ளேர் பண்ணிருச்சு உச்ச நீதிமன்றம். இது சட்ட விரோதம், இதை தொடரக்கூடாது, இதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒரு விஷயத்தை, ஒரு நடைமுறையை சட்டவிரோதம்னு அறிவித்த பிறகு அது சட்ட விரோதம் ஆயிடுச்சு. சட்டவிரோதமான ஒரு செயல் குறித்த விஷயங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க தானே செய்யணும். அப்ப சட்டவிரோதம்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தினுடைய ஆவணத்தை தரமாட்டேன்னு சொன்னா இப்ப sbi எவ்வளவு பெரிய சட்ட மீறலில் ஈடுபடுது, எவ்வளவு பெரிய நீதிமன்ற அவமதிப்பு விஷயத்துல ஈடுபடுது. யாருக்காக ஈடுபடுது? sbi தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஈடுபடுதா, அல்லது இந்த விஷயத்தை வெளியே சொன்னா இதுல ஐம்பத்தைந்து விழுக்காடு பணம் bjp க்கு போயிருக்கு, bjp க்கு யார் யார் பணம் கொடுத்தாங்கிறது வெளியே தெரிஞ்சிரும், அந்த கார்பரேட்டுகளுக்கு bjp என்ன பண்ணிருக்குங்கிறது விவாதம் ஆயிடும், எனவே இந்த தேர்தல் நேரத்துல bjp யை காட்டி கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி sbi களத்துல இறங்கியிருக்கா. SBI க்கு எதுக்கு இந்த வேலை? இந்த வேலையை பாக்குறதுக்கு தான் மக்கள் வரி பணத்துல sbi அதிகாரிகள் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களா? sbi bank இந்த வேலையை பாக்கிறதுக்கு தான், இந்த புரோக்கர் வேலை பாக்குறதுக்கு தான் இயங்கிட்டு இருக்கா? அது மக்களுக்கான வங்கி இல்லையா? அது bjp க்கான வங்கியா? இது புரோக்கர் வேலையாச்சா? நீங்க வந்து வங்கி வேலை செய்வீங்கன்னு பார்த்தா கடைசியில புரோக்கர் வேலைக்கு போயிட்டீங்க.
bjp க்கு புரோக்கர் வேலை பாக்குற தேவை என்ன வந்துச்சு SBI க்கு? அது நம்ம வங்கி, அது ஒரு மாண்புக்குரிய வங்கி. அந்த மாண்புக்குரிய வங்கியை, மக்களின் வங்கியை, ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை நடுத்தருவில் நிறுத்தி சந்தி சிரிக்க வைத்திருக்கிறது பாஜக. எவ்வளவு பெரிய அவமான அசிங்கம் இதெல்லாம். நடுநடுங்குது இதை கேள்விப்பட்டாலேன்னு சொல்லி பிடிஆர் சொல்றாருல, அவர் இருபது ஆண்டுகள் வங்கியில பணியாற்றி அனுபவம் பெற்றவர். ஒரு வங்கி பரிவர்த்தனை எப்படி நடக்கும், ஒரு வங்கியினுடைய மேனேஜ்மெண்ட் எப்படிப்பட்டது, ஒரு வங்கியினுடைய சிஸ்டம் எப்படிப்பட்டதுங்கிறது அவருக்கு தெரியும். அந்த துறையில ஆழங்கால் பட்டவர், நிதித்துறையில வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் அவர். அந்த எக்ஸ்பர்ட் சொல்றாரு, இது என்னங்க கேலி கூத்தா இருக்குது, இதை கேள்விப்பட்டாலே எனக்கு நடுங்குதுங்க, இது என்னங்க அப்படின்னு கேக்குறாரு. எல்லாருமே கேக்குறாங்க, வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாதா இந்த வங்கி சிஸ்டம் எப்படிப்பட்டதுன்னு? நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும்ல. அப்ப வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு வந்து இன்னைக்கு வந்து ரோட்ல இறங்கி இருக்குது. இந்தியாவுடைய எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ரோட்ல இறங்குது. ஒவ்வொரு sbi வங்கிக்கு முன்னாடி நீ பூட்டு போடுற போராட்டம் என்று சொல்லி அளவுக்கு இன்னைக்கு நிலைமை போயிட்டு இருக்குது. SBI தலைமையகங்கள் முற்றுகையிடப்படுது. இந்த அளவுக்கு மக்களுக்கான வங்கி வந்து மக்களாலேயே முற்றுகையிடப்படக்கூடிய நிலைமை உருவாக்கினது யாரு? எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. அப்ப டேட்டாவை காட்ட மாட்டேன்னு சொல்வதற்கு பின்னால் ஊழல் தான் இருக்கிறது. யார் டேட்டாவை காட்ட மாட்டேன்பாங்க? யார் வந்து வெளிப்படையா ஒன்ன பேச தயங்குவாங்க? நீங்க பிஎம் கேரை பத்தி கேட்டா வெளியே சொல்ல மாட்டேன், அதுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு கேட்டா வெளியே சொல்ல மாட்டேன், இதுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கு கேட்டா வெளியே சொல்ல மாட்டேன், யார் பணம் தந்தா வெளியே சொல்ல மாட்டேன். ஏங்க இது? இது என்னங்க நாடா இது? வேற எங்கேயும் இது போயிட்டு இருக்கா? அப்போ SBI வந்து நம்ம கேட்கலையே, நீதிமன்றம்ல கேட்டிருக்குது. தெருவுல போற எல்லாரும் SBI ல வங்கி கணக்கு வச்சிருக்கிற எல்லாருமே கேட்டாங்களா, இந்த தேர்தல் பத்திரத்துல யார் யார் பணம் தந்தா டீட்டெயில் கொடு அப்படின்னு போய் இப்போ இப்ப நான் வந்து சென்னையில ஒரு கிளையில SBI ல தான் நான் அக்கௌண்ட் வச்சிருக்கேன். நான் போய் SBI ல கேட்டேனா, நான் உங்க பேங்க்ல வந்து நான் வந்து வங்கி கணக்கு வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து இப்ப இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான ஸ்டேட்மெண்ட் வேணும். நான் ஏன் ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்கேனே தவிர தேர்தல் பத்திரம் தொடர்பான ஸ்டேட்மெண்ட் நான் கேட்கல. கேட்டிருக்கிறது யாரு? கேட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம். எதனால கேட்டிருக்குது? எந்த செயலை சட்டவிரோதம்னு சொல்லி ரத்து செய்திருக்கிறதோ அது தொடர்பா கேட்டிருக்குது. அப்ப அது தொடர்பா கொடுக்கறதுக்கு மறுக்கிறீங்க. அப்ப நாலு மாசம் கழிச்சு கொடுப்பீங்கன்னா என்ன அர்த்தம்? எலெக்ஷன் முடியட்டும், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கொடுத்துக்கலாம். ஏன்னா இதனுடைய இம்பாக்ட் எலெக்ஷன்ல வந்துடக்கூடாது, அதுக்கு தானே. அப்போ sbi பம்முவதும் பதுங்குவதும் எதற்கு? இந்த தேர்தல் காலத்தை எப்படியாவது கடத்தி விட வேண்டும். ஏன் தேர்தல் காலத்தை கடத்தணும்? தேர்தல்ல இது பேசு பொருளா ஆயிடக்கூடாது. தேர்தல்ல பேசு பொருளா என்ன ஆகும்? bjp க்கு பின்னடைவாயிடும். ஏன்? bjp தான் இதுல அதிகமா பணம் வாங்கியிருக்கு, bjp க்கு தான் அதிகமான கார்பரேட்டுகள் பணம் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த டீட்டெயில் வெளியே தெரிஞ்சா bjp ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சிங்கிற முகமூடி கிழிஞ்சு தொங்கிடும். பொதுத்துறை நிறுவனங்களையும் தன்னாட்சி அமைப்புகளையும் bjp கைப்பாவையா பயன்படுத்துது அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சிடும். அதனால இன்னைக்கு இந்த வேலையை sbi செய்து தப்பவே முடியாது. இது வந்து ரஃபேல் ஃபைல் காணாம போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தப்புற மாதிரி விஷயம் கிடையாது. அந்த விஷயத்தை தரமாட்டேன், இந்த விஷயத்தை தரமாட்டேன்னு சொல்லி தப்புற மாதிரி விஷயம் கிடையாது. வந்து அதானி ஸ்கேம் பத்தி ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து விவாதிக்க நான் வந்து மறுப்பேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்ச மாதிரி விஷயம் கிடையாது. நீங்க பாருங்க, எதுலயாவது ஒண்ணுல விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்களா பாருங்க. நான் சொன்ன லிஸ்ட் எல்லாம் பாருங்க, எதுலயாவது ஒண்ணுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கா? எதுலயாவது ஒண்ணுல ஒரு விசாரணைக்கு முன் வந்தாங்களா? எதையாவது ஒண்ண வந்து வெளிப்படையா ஆமா இதுல ஒண்ணு நடக்கலன்னு சொல்லி காட்டினாங்களா? எல்லாமே மறைக்கப்படுகிறது. அந்த வரிசையில் இன்னைக்கு sbi விஷயத்திலையும் வந்து இந்த தேர்தல் பத்திர விஷயத்திலையும் sbi பயன்படுத்தி bjp ஒரு மெகா ஸ்கேமில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த மெகா ஸ்கேம் கேள்விக்கு உள்ளாக்கப்படும், உச்ச நீதிமன்றத்துல கிழித்து தொங்க விடப்படும், நார் நாரா கிழிக்கப்படும். SBIக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து பாஜகவால் வந்திருக்கிறது. SBI காப்பாற்ற வேண்டும், நாட்டையும் காப்பாற்ற வேண்டும்.
நன்றி.
நன்றி.